தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
கன்னடம் தமிழிலிருந்து பிறந்ததா இல்லையாங்கிற கேள்விக்கு நமக்கு தேவையற்ற விஷயம். நான் சொல்றது அரசியல் களத்துல அது தேவை இல்லை.
ம்.
எந்த நீதிபதியாவது வந்து ஆஹ் சமஸ்கிருதம் தான் எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழின்னு சொல்லக்கூடிய amit shah வை பார்த்து வந்து நீங்க லிங்குஸ்டான்னு கேட்பாங்களா?
ம். இது ஒரு
அது ஏன் வந்து கமலுக்கு மட்டும் கேட்குறாங்க? amit shah வோ இல்லை வந்து யாருன்னா மேடையில் ஏறி பேசிடலாம், சமஸ்கிருதம் தான் எல்லா இந்திய மொழிகளுக்கும் தாய்மொழின்னு. ஆனா மொழியியல் துறையில அறிவுத்துறையில வந்து அதை யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. சமஸ்கிருதத்துல இருந்தா எல்லாம் பிறந்தன அப்படின்னு சொல்றக்கூடியவங்களை வந்து நீங்க விட்டுறீங்க. ஆனா தமிழ்ல இருந்து கன்னடம் பிறந்தது அப்படின்னு ஒரு ஒருத்தர் சொன்னா அவர் மேல பாயறீங்க அப்படின்னா
ம்.
இது ஒரு பங்காளி பிரச்சனை. தமிழர்கள், தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகளுக்கு இடையில ஒரு போட்டி உணர்வும் ஒரு ஒருத்தரை ஒருத்தரை விஞ்சக்கூடிய உணர்வும் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
விகடனின் சிறப்பு நேர்காணலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம மொழி சமத்துவம் மற்றும் உரிமைக்கான செயற்பாட்டாளர் திரு aazhi senthil nathan சார் கிட்ட பேச இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், கமல் சொன்ன ஒரு விஷயம் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கன்னடா, குறிப்பா கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில கன்னடம் தமிழிலிருந்து பிறந்த ஒரு மொழி அப்படின்னு சொன்னதான் இப்போ பிரச்சனையா இருக்கு. அது நீதிமன்றம் போயிருக்கு. இப்போ thug life அப்படிங்கிற படத்தை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு கமல். மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
இது தொடர்பாக பல்வேறு போஸ்ட் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு, அரசியல் தரப்புலையும் சினிமா தரப்புலையும். ஆனால் உங்களுடைய பதிவு சமூக ஊடகத்தில் போட்டதுல வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கோணம் வைக்கப்பட்டிருந்துச்சு.
ம்
ஸோ அந்த கியூரியாசிட்டி தான் இந்த இன்டர்வியூக்கான காரணம்.
ம்
ஸோ நீங்கள் அதில் வந்து குறிப்பாக இந்த கருத்து தேவையற்றது அப்படின்னு ஒரு லைன்ல வந்து சொல்லியிருந்தீங்க.
ம்
ஸோ அந்த விஷயம் பற்றி பின்னாடி வருவோம். அதுக்கு முன்னாடி முதல்ல கன்னடம் தமிழிலிருந்து தான் வந்ததா அப்படிங்கிறதுக்கான நம்ம என்ன ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம், என்ன ஆதாரங்கள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசலாம்.
ம் கன்னடம் தமிழிலிருந்து தான் வந்ததா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசுவதற்கு
ம்.
நான் ஒரு சரியான ஆள் நான் நினைக்கல. அதை அதை பேச வேண்டியவர்கள் வந்து லிங்குவிஸ்டுகள் தான், மொழியியல் வல்லுநர்கள், குறிப்பாக வரலாற்று மொழியியல் வல்லுநர்கள் அதை வந்து பேசணும். எல்லோரும் பேசக்கூடிய விஷயமா அதை நான் பார்க்கல. அது ஒரு எக்ஸ்பர்ட் சப்ஜெக்ட். அது அதை வந்து எப்படி எல்லாரும் பேச முடியும்?
ம்.
ஆனால் இங்கே ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையை பற்றி நான் என்னுடைய கருத்தை வந்து பதிவு செய்யலாம். திராவிட மொழி குடும்பத்தில் தமிழ் வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே மிக வளமான செழுமையான ஒரு மொழியாக இருக்கு. அந்த காலகட்டத்தில் மற்ற திராவிட மொழிகள் எதிலும் இல்லாத இலக்கியத்தை தமிழ் கொண்டிருக்கிறது. அப்போது அந்த லாஜிக்கை நீட்டித்து பார்க்கும்போது பிற திராவிட மொழிகள், இப்போ மலையாளம் என்பது ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே தமிழ் தான் பேசப்பட்டது, தமிழ் என்று தான் பதிவு செய்யப்பட்டது. சேர நாடு தான், அங்கே இருக்கக்கூடிய அனைத்து இலக்கியங்களும் தரவுகளும் தமிழில் இருந்தது. எல்லாரும் வெளிப்படையாக தெரிஞ்ச ஒரு விஷயம். அதன் பிறகு பல காரணங்களால், மொழியியல் காரணங்கள், சமூக காரணம், அரசியல் காரணம், இப்படி பல காரணங்களால் அந்த மக்கள் வந்து தங்களுடைய மொழி மலையாளம் என்று சொல்ல தொடங்குகிறார்கள். இது கண் முன்னாடி நமக்கு தெரியுது, ரெண்டாயிரம் வருஷத்துல நடந்தது தெரியுது.
ம்.
எவ்வளோ மொழிகள் இப்படி உருவாகியிருக்கு.
ம்.
பல மொழி. இப்போ நீங்கள் இந்தியை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு பிராகிருத மொழியிலிருந்து கரிபோலின்னு ஒரு பகுதியை சேர்ந்த மொழியாக அறியப்பட்டு, அதன் பிறகு அது இந்துஸ்தானின்னு அறியப்பட்டு, அதன் பிறகு அது உருது என்று அறியப்பட்டு, அதன் பிறகு hindi என்று சொல்லப்படுகிறது. முந்நூறு வருஷத்துல இவ்வளவு நடந்தது.
ம்.
சில மொழிகள் அப்படி. வேறு சில மொழிகளை பொறுத்த வரையில வந்து அப்படி ஒன்றும் வரலாறை வந்து நம்மளால துல்லியமாக சொல்ல முடியல. இப்போ தெலுங்கும் கன்னடமும் தமிழ்ல இருந்து தான் போச்சா அப்படின்னு நாம் பார்க்கும்போது நாம் வந்து ஒரு தர்க்க ரீதியாக அதை நம்ம சொல்ல முடியும். தமிழ் வந்து ஒரு பண்டைய மொழியாக இருக்கிறது. அந்த காலத்துல கன்னடம் தெலுங்குலலாம் அவ்வளவு வளம் இல்லை. ஒரு வேளை ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியோ மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியோ பிரிந்து போயிருக்கலாம் அப்படின்னு நாம் வந்து ஒரு அடிப்படையில நம்ம பேசுகிறோம். ஆனால் உறுதியாகவும் தெளிவாகவும் சொல்ல விரும்புகிறேன், இது மொழியியலாளர்கள் செய்ய வேண்டிய வேலை. இது அரசியல்வாதிகளோ அல்லது மொழி உரிமை களத்தில் இருக்கக்கூடிய நாங்களோ பேசக்கூடிய விஷயமே கிடையாது.
ம்.
கன்னடம் தமிழிலிருந்து பிறந்ததா இல்லையாங்கிற கேள்விக்கு நமக்கு தேவையற்ற விஷயம். நான் சொல்றது அரசியல் களத்துல அது தேவை
ம். கர்நாடக நீதிமன்றமும் அதை தானே சொல்றாங்க.
இல்லை.
நீதிபதி அந்த கேள்வி கேட்கிறாங்க.
அவங்க சொல்றது சரிதான், நீதிபதி சொன்ன அந்த கேள்வி சரிதான்.
ம்.
ஆனா அந்த கேள்வியை வந்து அவர் ஒருத்தரை பார்த்து மட்டும் கேட்கிறாரு, எல்லாரையும் கேட்கல.
ம்.
அதான் பிரச்சனை. நான் அதுக்கு வரேன்.
ம். ஓகே.
எனவே வந்து இந்த மொழிய வரலாற்றை வந்து பேசக்கூடிய விஷயமாக இதை நான் பார்க்கல.
ம்.
நமக்கு ஒரு இருக்கக்கூடிய அந்த அடிப்படையில கமல் வந்து அதை பேசும்போது அவர் ஒரு லிங்குவிஸ்டா அதை பேசல.
ம்.
அவர் எப்படி பேசுறாரு அப்படின்னா, ஒரு இயல்பான ஒரு சூழல்ல சிவராஜ்குமார் அவரை வந்து விழிச்சு பேசும்போது அவர் வந்து உறவாகத்தான், ஒரு சகோதரத்துவமாகத்தான் அதை பேசுறாரு.
ம்.
அப்போ போற போக்குல வந்து உங்க மொழியும் தமிழர் தானே வந்ததுங்கிற மாதிரி அந்த இயல்பாகவே ஒரு தாய் சேய் பாசத்தை போலவோ சகோதர பாசத்தை போலவோ நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, தமிழ்ல இருந்து தான் மற்ற திராவிட மொழிகள்லாம் போனதுன்னு.
ம்.
ஏன்னா நிறைய பேர் அப்படி சொல்லியிருக்கிறாங்க, அதை நம்ம நம்புறோம். அப்படி வந்த ஒரு வார்த்தை தான். அதுல வந்து எந்த ஒரு தீங்கோ தவறான உள்நோக்கமோ கிடையாது. மற்றவங்களை சிறுமைப்படுத்தணுங்கிற உள்நோக்கம் எதுவுமே இல்லை.
ம்.
அந்த காட்சி நீங்க பார்க்கும்போது கமல் அப்படி சொல்லும்போது அந்த சிவராஜ்குமார் கூட தலையாட்டி ஆமா அப்படி அப்படி சொல்லுவாரு.
ஆமா, ஆமா.
அது ஒரு அமைக்கபிளான ஒரு சூழலா இருந்தது.
ம்.
அதிகபட்சம் அதை பத்தி நம்ம என்ன சொல்ல முடியும்னா, எதுக்குங்க இதெல்லாம் போய் பேசணும், இதெல்லாம் தேவையில்லாத அப்படின்னு ஒண்ணா நம்ம சொல்லலாமே ஒழிய, இதை ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றுவதற்கு பின்னால் தமிழிலிருந்து கன்னடம் பிறந்ததா இல்லையாங்கிற கேள்விக்கான பதில் அங்கே அரசியலாக இல்லை.
ம். ம்.
மாறாக நான் நேற்றும் இதை பற்றி தான் பேசினேன். கடந்த சில ஆண்டு காலமாகவே வந்து கர்நாடகத்துல வந்து hindi மொழி திணிப்புக்கு எதிரான போராட்டம் வலுத்து கொண்டிருக்கிறது.
ம்.
கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட அங்கே ரெண்டு பெரிய போராட்டங்கள் நடந்தது. ஒன்று, ஒரு பேங்க் மேனேஜர் வந்து நான் வந்து ஹிந்தியில தான் பேசுவேன், கன்னடத்தில் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னதை ஒட்டி ஒரு பெரிய பிரச்சனை வெடித்து போராட்டங்கள்லாம் அங்கே நடத்தி முதல்வர் உட்பட அனைவரும் தலையிட்டு கடைசியில் வந்து அந்த வங்கி மேலாளர் வந்து மன்னிப்பு கேட்டு அவர் இடமாற்றமே செய்தாங்க.
ம்.
அது நடந்தது. அதே போலவே அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடியும் அப்படி இப்படி ஒரு போராட்டம் நடந்தது. இப்படி இந்தி மொழி திணிப்புக்கு எதிராக வந்து ஒரு காலத்துல தமிழ்நாட்டில் நடந்த போராட்டங்கள்லாம் இன்னைக்கு வரலாறாக இருக்கிற சூழல்ல இன்னைக்கு வந்து கர்நாடகத்துல, மகாராஷ்டிராவில் போன்ற இடங்கள்ல வந்து அந்த குரல்கள் ஓங்கி ஒலிக்குது.
ம்.
இப்போ வந்து என்ன நடந்திருக்குன்னா, ஒரு காலத்துல கர்நாடகத்துல கூட தமிழ் எதிர்ப்பு அதிகமாக இருந்தது. தமிழ் தமிழ்நாடு மகாராஷ்டிரா ரெண்டு மாநிலங்களோட அவங்களுக்கு ரெண்டு விதமான பிரச்சனைகள் இருக்கு. தமிழ்நாட்டோட காவிரி பிரச்சனை, மகாராஷ்டிராவோட வந்து பெல்காம் பிரச்சனை.
ம்.
எனவே இந்த ரெண்டு மாநிலங்களோட அதிகமாக அவங்களுக்கு மோதல் போக்கு இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி தான் மாநிலங்களாக இருக்கக்கூடிய, மொழிவாரி மாநிலங்களாக இருக்கக்கூடிய நம்முடைய முரண்பாட்டை விட இந்த பெரிய பிரச்சனை இந்தி மொழி திணிப்பு என்பதும் ஒன்றிய அரசு அதிகாரத்தை குவித்து வைப்பதும் தான் பெரிய பிரச்சனைன்னு அங்கே இருக்கிற அமைப்புகள்லாம் கொஞ்சம் மாறி கொண்டு வந்த ஒரு சூழல்ல அந்த இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்தை மிக சாதுரியமாக திசை திருப்புவதற்கு கமல் பேசின இந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதுதான் நான் சொல்றது. அதாவது பெங்களூர்ல இருக்கக்கூடிய, கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய bjp அதனுடைய சார்பாளர்கள் வந்து இதை ஊதி பெருக்கி இதை வந்து அங்கே இருக்கக்கூடிய முதல்வர் Siddaramaiah வுக்கோ அல்லது காங்கிரஸ் கட்சிக்கோ வந்து ஒரு பெரிய சங்கடமாக உருவாக்கி, இந்த மாதிரி போட்டின்னு வந்துட்டா, கன்னட மொழியை காப்பாற்றும் போட்டின்னு வந்துட்டா யாரும் வந்து இதுல அரசியல் இருக்குன்னு சொல்லக்கூட மாட்டாங்க. உடனே வந்து களத்தில் குதிச்சிருவாங்க.
ம். ம்.
முதல்ல போய் ரெண்டு போடு போட்டுடலாம், அப்புறம் எல்லாத்தையும் பேசலாம்னு.
ம்.
ஸோ அந்த சூழலை திட்டமிட்டு உருவாக்குறாங்க. அப்போ என்னாச்சு, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இந்தி திணிப்புக்கு எதிராக கர்நாடகம் போராடுகிறதுன்னு வந்திருந்த செய்திகள் இன்னைக்கு தமிழுக்கு எதிராக கர்நாடகம் போராடுகிறது என்கிற செய்தியாக மாற்றப்பட்டிருக்கு.
ம்.
இந்த அரசியலைத்தான் நாம் பேச வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. தமிழ் மொழிக்கும் கன்னட மொழிக்குமான இந்த உறவு வந்து ஒரு தாய் சேய் உறவா அல்லது ஒரு சகோதர உறவா, இது எல்லாமே ஒரு மூல மொழியிலிருந்து கிளைத்து வந்ததா, இதெல்லாம் லிங்குஸ்டிக்கு பார்க்கட்டும்.
ம். ம்.
கமல் வந்து அந்த வார்த்தையை சொல்லும் போது அந் ஒரு லிங்குஸ்டா அவர் அந்த வார்த்தையை சொல்லலை, அவர் வந்து ஒரு இயல்பாகவே வந்து அந்த வார்த்தையை சொல்றாரு.
ம்.
நான் பல உதாரணங்கள் சொல்ல முடியும். பல மா பல மாநிலங்கள்ல ஒட்டுமொத்தமாக நான் இப்படி சொல்றேனே, எனக்கு தெரிஞ்சு நூறு வருஷத்துக்கு மேல சமஸ்கிருதத்திலிருந்து தான் இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளும் பிறந்தனு பேசிட்டு வராங்க.
ம்.
மிக சமீபத்துல வந்து உள்துறை அமைச்சர் amit shah வும் அதை பேசினார். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சமஸ்கிருத பண்டிட்களும் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, இந்திய மொழிகள் எல்லாவற்றுக்கும் தாய்மொழி சமஸ்கிருதம் தான். ஒரு ஒரு பாப்புலரான க ஒரு சம்பவம், அல்லது அது உண்மையிலே நடந்ததா இல்லையான்னு சொல்ல முடியாது, ஆனால் ஒரு சம்பவம் உண்டு. அதாவது ஒரு முறை சங்கராச்சாரியார் ராமலிங்க அடிகளாருடன் பேசும்போது அவர் சொன்னாராம் அந்த சங்கராச்சாரியார், இந்திய அதாவது உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி சமஸ்கிருதம் தான் என்று அப்படின்னு.
ம்.
அப்போ வள்ளலாருக்கு பதில் பேசும்போது, அப்படி என்றால் அந்த எல்லா மொழிகளுக்கும் தந்தை மொழி தமிழ் தான் அப்படின்னு அவர் பேசினார். இது ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம்.
ம்.
அது உண்மையா பொய்யான்னு கூட இல்லை. இது ஒரு தமிழுக்கும் சமஸ்கிருதத்துக்குமான போ போட்டி போராட்டம் இருக்குல்ல, அதை சொல்லக்கூடிய ஒரு உண்மையோ பொய்யோ ஒரு சம்பவம்.
ம்.
அது போல இன்னைக்கு வரையில சமஸ்கிருதம் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதற்கு எதிராக இப்படியெல்லாம் யாராவது போராடினாங்களா?
ம். இல்ல.
அதுக்கு எதிராக இப்படியெல்லாம் யாருன்னா கோர்ட்டுக்கு போயிருக்காங்களா? இல்லை எந்த நீதிபதியாவது வந்து சமஸ்கிருதம் தான் எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழின்னு சொல்லக்கூடிய amit shah வை பார்த்து வந்து நீங்க லிங்குஸ்டான்னு கேட்பாங்களா?
ம். இது ஒரு ஒரு சினிமா அப்படிங்கிறதுனால, அங்க தொழில் நடக்குது அப்படிங்கிறதுனால இதை நம்ம தடை பண்ணிட முடியும்ன்றனால எடுக்கிறாங்களா?
அது ஏன் வந்து கமலுக்கு மட்டும் கேட்குறாங்க? இல்லை நான் கேட்குறப்ப அப்போ அது வந்து அது சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம் அப்படின்ற கருத்து அங்கே இல்லைன்னு தானே அர்த்தம்.
ம்.
எனக்கு இந்த நீதியரசர் கேட்ட கேள்வியில எனக்கு பிரச்சனை என்னன்னா, ஏன்பா இந்த மாதிரி பிரச்சனை பண்றீங்கன்ற துணியில கேட்டிருந்தாருன்னா தப்பு கிடையாது.
ம்.
அது ஒரு விஷயத்தை வந்து சுமூகமாக்குவதற்கான துணின்னு சொல்லலாம். நீங்க எப்படி எப்படி பேசலாம்? நீங்க லிங்குவிஸ்டா, நீங்க ஹிஸ்டாரியனா, இங்க வந்து பணம் பண்றதுக்கு தானே வந்திருக்கிறீங்க, இங்க சம் க்ரோர்ஸ் இங்கிருந்து எடுத்துட்டு போகணுன்றதுக்காக தானே வந்திருக்கீங்க, மன்னிப்பு கேட்டுட்டு படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டியதானே?
ம். ம். ம்.
இது ஒரு நீதி பேச வேண்டிய பேச்சா?
ம்.
இந்திய அரசியல் சாசனப்படி இப்படி தான் வந்து ஒரு பிரச்சனையை டீல் பண்ணுவீங்களா? இப்போ எத்தனையோ விஷயங்கள்ல தமிழுக்கு எதிராக பேசினவர்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க. பல மலையாள படங்கள்ல வந்து தமிழர்களை உருவகேலி செய்ய அல்லது தமிழர்கள் கேரக்டர் அசாசினேட் பண்ணக்கூடிய காட்சிகள்லாம் இருக்கு. பல hindi படங்கள்ல வந்து தமிழர்கள் மட்டும் இல்லை, தென்னிந்தியர்களையே மிக கேவலமாக சித்தரித்த படங்கள்லாம் இருக்கு. அதையெல்லாம் இங்கே நிறைய பேர் சுட்டி காட்டிருக்காங்க, எந்தெந்த படத்துல எப்படிப்பட்ட காட்சிகள் இது மாதிரிலாம் வந்திருக்கு அப்படின்னு. இதெல்லாம் இன்றைய பிரச்சனை.
ம்.
இதெல்லாம் நடந்தும் கூட தமிழ்நாட்டில் நம்ம hindi படத்தையோ மலையாள படத்தையோ திரையிட மாட்டோம்னு சொல்லியிருக்கோமா? இப்போ அது அதை பற்றி நாம பேசுவோம், அதை பற்றி எழுதுவோம், இது தப்புன்னு சொல்லுவோம்.
ம்.
இதுவே கர்நாடகத்துல காவிரி பிரச்சனை அது இது வரும்போது எவ்வளவு தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. கர்நாடகத்துல மொழி உரிமைக்காக இன்னைக்கு போராடுறாங்க. அந்த கர்நாடகத்துல தமிழ் மொழி உரிமைக்காக போராடி ஐந்து பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாங்க கோலார்ல. இதையெல்லாம் நடந்த பிறகும் கூட நாம் மொழி ஒற்றுமை, மாநிலங்களின் ஒற்றுமை என்ற அடிப்படையில் இணைந்து செயல்படன்றதுதான் நம்முடைய கருத்து.
ம்.
அப்ப இந்த முரண்பாடுகளை வந்து எதை பெருசுப்படுத்தணும்? இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. அப்படி ஒரு பெரிய பிரச்சனை நீங்க நினைத்தாலும் கூட ஒரு கடுமையான கண்டனத்தோடு நிறுத்தி கொள்ள முடியும்.
ம்.
ஆனா இங்க அது நடக்கல. மாறாக கமல் மீது இந்த இந்த நீதி நீதிமன்றத்தினுடைய இந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப சர்ச்சைக்குரியதாக இருப்பதாக தான் பார்க்குறோம். ரெண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகள், அந்த அமைப்புகளுமே கூட இந்த விஷயத்துல வந்து ஒரு ஒரு எல்லை மீறி செயல்படுவதாகத்தான் நான் பார்க்குறேன்.
ம்.
கண்டிக்கலாம், நீங்க வந்து கமல் அப்படி சொன்னதை நாங்கள் ஏற்றுக்கல, கன்னட மொழி எங்க மொழி தனித்துவமான மொழி, ஆதியிலிருந்தே நாங்கள் கன்னட மொழியாக பேசுகிறோம் சொல்லுங்க, உங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது, இதை வந்து நீங்க விமர்சிக்கலாம். ஆனால் நான் உங்க படத்தை திரையிட மாட்டோம் அப்படின்னு சொன்னா, நம்ம காவிரி பிரச்சனையில கொல்லப்பட்ட தமிழர்கள் விஷயத்துல, அல்லது வந்து அங்கே வந்து ஐந்து தமிழர்கள் வந்து கோலாறுல கொல்லப்பட்ட விஷயத்துல, இன்னும் தமிழர்களை பற்றி எவ்வளவு மோசமா பேச முடியுமோ அவ்வளவு மோசமா பேசியதெல்லாம் தெரிந்த பிறகும் கூட நாம் தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகத்துக்கும் நல்ல உறவு இருக்கணும் தானே பேசுறோம்.
ம். ம்.
இதெல்லாம் நடக்கலையா?
இங்க இன்னொரு கேள்வி வருது. இப்போ amit shah ல இருந்து எல்லாருமே வந்து சமஸ்கிருதம் தான் அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழின்னு பேசும்போது யாராவது ஒருத்தர் அதை எதிர்த்து பேசணும்ல.
ம்
கமலுடைய ஸ்டேட்மெண்ட் ஏன் அப்படி எடுத்துக்க கூடாது?
அது இல்ல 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 அப்படி கிடையாது.
உண்மை இதுதான் அப்படிங்கறத அவர் சொல்ற மாதிரி தானே இருக்கு.
அது அந்த அதை எதிர்த்து பேசணுன்றது இல்லை.
ம்.
அப்படி ஒரு கருத்து வைக்கும் போது ஆய்வாளர்கள் இருநூறு வருஷமா தொடர்ந்து அதை வந்து நிராகரிச்சுட்டு வராங்க, அதை பற்றி ஆய்வுகள் நடத்துறாங்க, அதை பற்றி வந்து எவ்வளோ வந்து இன்னைக்கு வந்து amit shah வோ இல்லை வந்து யாருன்னா மேடையில் ஏறி பேசிடலாம், சமஸ்கிருதம் தான் எல்லா இந்திய மொழிகளுக்கும் தாய்மொழின்னு.
ம்.
ஆனா மொழியியல் துறையில அறிவுத்துறையில வந்து அதை யாரும் எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
வரலாறு மொழியியல் சார்ந்த துறைகள்ல வந்து இந்த மாதிரி வாதங்கள்லாம் எடுபடாது, எந்த எந்த வாதமும் எடுபடாது.
ம்.
எல்லாவற்றுக்கும் சான்று வேண்டும். சான்று இருந்தாதான் சமஸ்கிருதத்திலிருந்து எல்லா மொழிகளும் வந்தனன்னு சொன்னா சான்று என்ன, இல்ல தமிழ்ல இருந்து எல்லா மொழிகளும் பிறந்தனன்னு சொன்னா அதுக்கு என்ன சான்று? அதை கேட்க தான் செய்வாங்க. அந்த இடத்துல இந்த ஜம்பம் பலிக்காது.
ம்.
ஆனால் அப்படி பேசக்கூடிய ஒருவரை வந்து நீங்க இயல்பா விட்டுட்டு அதே மாதிரி இன்னொரு வார்த்தை பேசுற ஒருத்தர் மேல மட்டும் இவ்வளவு கோபப்படுறீங்களே அப்படிங்கிறதுக்கு பின்னாடி தான் அரசியல் இருக்கு.
ம்.
அதைத்தான் நான் சுட்டி காட்டுறேன். சமஸ்கிருதம் தான் இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி, அதாவது சமஸ்கிருதத்திலிருந்தா எல்லாம் பிறந்தன அப்படின்னு சொல்றக்கூடியவங்களை வந்து நீங்க விட்டுறீங்க. ஆனா தமிழ்ல இருந்து கன்னடம் பிறந்தது அப்படின்னு ஒரு ஒருத்தர் சொன்னா அவர் மேல பாயறீங்க அப்படின்னா அப்போ வந்து அது என்ன அரசியல்ன்றது எனக்கு புரியல.
அப்போ குறைஞ்சபட்சம் இப்போ கமல் இப்படி சொல்றாரு, கன்னடம் எதுல இருந்து வந்தது அப்படிங்கிற ஒரு ஆய்வுக்காவது கன்னடர்கள் இறங்குவாங்கல்ல, அதுக்காவது அந்த உண்மையை நோக்கியாவது அவங்களை பயணப்பட வைக்கும் இல்லையா?
ம் இல்ல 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 அது அது வேற துறையில் நடக்க வேண்டிய விஷயம் தானே. அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ம்.
அவர் சொன்ன வார்த்தை அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்கலனாலும் அவர் சொன்ன நோக்கம் ஒன்றும் தப்பான நோக்கத்துல சொல்லல.
ம்.
அதான் சொல்றேன், அதிகபட்சம் இப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டிய விஷயம் தானே.
ம்.
நீங்க படத்தை தடை செய்வோங்கிற அளவுக்கு வந்து இங்க வந்து உங்க படத்தை திரையிட விட மாட்டோன்ற அளவுக்கு ஃபீல்டுல நீங்க வரும்போது இந்த கேள்வி வந்து எழும்புகிறது. உங்களுக்கு யார் எதிரின்னு நீங்க தீர்மானிச்சீங்கப்பா?
ம்.
இந்த வார்த்தையை சொன்னதுனாலலாம் வந்து இது பெரிய எதிர்ப்புலாம் ஒன்றும் கிடையாது. அதிகபட்சம் நீங்க அது வந்து அதை நீங்க தவிர்க்கலாம் என்று சொல்லிவிட்டு போகலாம். ஆனா இதுக்கு எதிராக நாங்கள் பெரிய போராட்டம் நடத்துவோம். நான் இன்னொரு விஷயத்தையும் நாங்கள் சொல்லணுங்க.
ம்.
தமிழ் மொழி வந்து தொடர்ச்சியாக போராடி போராடி தன்னுடைய இடத்தை தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கு. அது இந்திய போராட்டமாக இருக்கட்டும் அல்லது தனித்தமிழ் இயக்கமாக இருக்கட்டும், மொழி சார்ந்த பல விஷயங்கள்ல நம்ம வந்து ஒரு பக்கம் அரசியல் ரீதியாகவும் போராடுவோம், இன்னொரு பக்கம் தொழில்நுட்ப ரீதியாகவும் செயல்பாடுகள்லாம் செய்வோம். செய்து வந்து ஒரு ஓரளவுக்கு வந்து இந்தியாவில் வந்து இந்த hindi தாக்குதல்லேருந்து நம்ம நிறைய வெளியே இருக்கிறோம். அவங்க இன்னைக்கு வரலும் முயற்சி பண்ணுறாங்க, நம்மளை எதுவுமே செய்ய முடியல. ஆனால் கன்னட மொழிங்கிறது வந்து மிக மோசமான அளவுக்கு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட மொழி.
ம்.
அவருடைய பயம் வந்து ரொம்ப ஆழமான பயம். தமிழ் மாதிரி கிடையாது அது. அது பேசக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை தமிழில் பாதி தான் இருக்கும் ஓரளவுக்கு, கூட கூட இருக்கலாம். ஆனால் முக்கியம் நம்பர் சொல்ல வரல. அவர்கள் பெங்களூர்ல வந்து தங்களுடைய மொழிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆபத்து குறித்து வெளிப்படுத்தக்கூடிய கவலை இருக்குல்ல, அதெல்லாம் உண்மையான கவலை.
ம்.
எனவே அவங்க இந்த விஷயத்துல ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ம்.
அதை நாம் புரிந்து கொள்கிறோம். ஆனால் புரிந்து கொண்ட பிறகு கூட நாம் என்ன பேசணும்னா, அப்பவும் கூட யார் எதிரின்னு நீங்கள் யோசிக்கணும்.
ம்.
இப்படி ஒரு வார்த்தை சொல்றதுனால ஒட்டுமொத்த தமிழர்களையும் நீங்கள் எதிரிகளா பகைச்சிக்க கூடாது. ஏன்னா இப்போ போகிற நிலைமை அப்படிதான் இருக்கு. அந்த அமைப்புகள் எல்லாமே வந்து நடந்து கொள்ளக்கூடிய நிலைமை என்னன்னு இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகளோ இல்லை தமிழர்களோ வந்து இதை பார்க்கும்போது இந்த முரண்பாட்டை தானே யோசிப்பாங்க.
ம்.
ஆக தமிழர்களும் கன்னடர்களும் அல்லது மராத்தியர்கள், பெங்காலிகள், மலையாளிகள், தெலுங்கர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து மொழிக்காக மாநில உரிமைக்காக போராடணும்னு சொல்லக்கூடிய ஒரு நேரத்தில் இந்த முரண்பாட்டை திட்டமிட்டு அவர்கள் உருவாக்குகிறார்கள் சொன்னால் அந்த சதியை நாம புரிஞ்சுக்க வேணாமா?
ம். அது ஏன் அது முரண்?
ரெண்டு தரப்பும் தானே புரிஞ்சுக்கணும்.
அந்த மொழி உரிமைக்கான நம்ம போராட்டத்துல அனைத்து மொழிகளும் சேர்ந்து இயங்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கப்படுது.
ம்
அதுக்கு இந்த பேச்சு ஏன் முரணை ஏற்படுத்துதுன்னு நினைக்கிறேன்? இது வந்து உண்மையை தானே சொல்லணும். இல்ல நம்ம எல்லாருமே ஒன்னாக ஒடுக்குமுறையை சந்திச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு தானே சொல்லணும்.
இல்லை அங்கே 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 இல்லை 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 அதாவது எல் நாம் எல்லோரும் ஒடுக்குமுறை சந்திக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பேசணும்.
ம். ம்.
ஆனால் கமல் பேசின பேச்சை வச்சு ஒரு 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 மாற்று கருத்து அவர்களுக்கு வரும்போது அதை பெருசுபடுத்தினா என்ன ஆகுன்றதை பற்றி தான் உங்களுக்கு நான் பேசுகிறேன்.
ம்.
அதாவது நமக்குள்ள இப்போ அதான் சொல்கிறேன், இது பங்காளிகளுக்கு இடையிலான பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ரெண்டு பேரும் ஒன்று தான், ஒரே அளவில் தான் இருக்கிறோம், ஒன்றா தான் நம்ம இருக்கிறோம். சின்ன சின்ன விஷயங்களில் முரண்பாடு இருந்தால் அதை சின்ன லெவல்லே தீர்த்துடணும், அதை பெருசாக்கக்கூடாது.
ம். ம்.
யாராவது பெருசாக்குறாங்கன்னா அவங்க நோக்கம் என்னன்னு பார்க்கணும்.
ம்.
பெங்களூர்ல நடந்தது என்னன்னா, உண்மையிலேயே கன்னட மொழிக்காக போராடக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இந்த இந்த விஷயத்துக்காக வெகுண்டெழுந்து போராடுறாங்கன்னு சொல்ல முடியாது. சில அமைப்புகளுக்கு பின்னாடி வந்து bjp இருக்கிறது, ஆர்எஸ்எஸ் இருக்கிறது. அவர்கள் இதை வந்து ஒரு மிகப்பெரிய தமிழ் கன்னட முரண்பாடாக மாற்ற விரும்புகிறார்கள். அப்படி மாற்றினால் அவங்களுக்கு நல்லது. யார் இந்த இந்தி ஆதரவாளர்களுக்கு அது ரொம்ப நல்லது. கர்நாடகம் இந்திக்கு எதிராக போராடியதுங்கிற செய்தியை அழிச்சிட்டு தமிழுக்கு எதிராக போராடுகிறது அப்படின்னு நீங்கள் சோகால்டு நேஷனல் மீடியாவெல்லாம் நீங்கள் பேசுகிறாங்க இல்லையா, இதுதானே அவங்களுக்கு வேணும்.
ம்.
அதற்கு பலியாக கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
அப்போ கன கமல் வந்து இப்போ மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி ம்.
மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் ஒன்றும் பெரிய குற்றம்லாம் பண்ணிடல.
ம். அப்ப இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்றது?
அவர் வந்து மன்னிப்பு எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு தரப்பினரும் புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான்.
ம்.
தமிழர்கள் வந்து ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது, தெலுங்கு பிறந்தது, திராவிட மொழிகள் பிறந்ததுன்ற விஷயத்தெல்லாம் தயவு செய்து வந்து லிங்குஸ்ட் லிங்குஸ்டிக்ஸ் துறையில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் விட்டுருங்க. அதை அரசியலுக்கு கொண்டு வராதீங்க, அது தேவையற்றது.
ம்.
இதுதான் நான் சொல்லக்கூடிய கருத்து. நாம் ஒருவரோடு இணைந்து செயல்படும் போது சமமான நிலையிலிருந்து சமமான உணர்விலிருந்து தான் செயல்பட முடியும்.
ம்.
நான் வந்து தமிழ் மொழியின் உரிமைக்காக போராடுறேங்க, நான் மட்டும் போராடி ஜெயிக்க முடியாதுன்றதுக்காக பத்து லாங்குவேஜில் இருக்கக்கூடியவர்களை கூப்பிடும் போது அவங்கக்கிட்ட நான் சமமாகத்தான் உரையாடணுமே ஒழிய, ஒரு மலையாளிகிட்ட போய் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நீயும் தமிழன் தான்பான்னு நான் பேசக்கூடாது.
ம். ம். அப்படி பேசினா அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
மனநிலை எப்படி இருக்கு? நான் சொல்றேன், அவங்க வேணா பேசலாம்,
ம்.
நாம பேசக்கூடாது.
ம். ம்.
நமக்கு எதுக்கு அது? எந்த இப்போ அதே மாதிரி தான் சொல்லணும், எந்த மொழியோடும் இணைந்து எந்த மொழி பேசும் மக்களோடும் இணைந்து போராடணும்னா இந்த குறைந்தபட்ச ஒரு டீசன்சி நமக்கு இருக்கணும்.
ம்.
தமிழர்கள் பல சமயங்கள் அதில் தவறு செய்வாங்க.
ம்.
என்னுடைய மொழி, உங்க மொழி, நம்முடைய மொழி உயர்ந்தது தான், நம்ம மொழி தொன்மையானது தான், தமிழிலிருந்து இந்த மொழிகள் பிறந்திருக்கலாம். ஆனால் இந்த ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழி பிறக்கிறதுங்கிற அந்த ஆர்கியூமெண்ட்லேயே இன்னைக்கு நிறைய சிக்கல் இருக்கு. நம்ம வந்து ஒரு எவல்யூஷன் பற்றி தான் பேசுகிறோம், மொழியில கூட பரிணமித்தல் தான். அப்போ வந்து ஒரு ஆரம்பத்திலே ஒரே மொழி பேசியிருந்தாலும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக பல்வேறு மொழியினராக நம்ம வந்து வெளிப்படுகிறோம்.
ம்.
எந்த எந்த கட்டத்திலேருந்து அது தமிழ் என்று அறியப்படுகிறது, எந்த கட்டத்திலேருந்து அது கன்னடம் என்று அறியப்படுகிறதுங்கிறதெல்லாம் வந்து ஹிஸ்டாரியன்ஸோட வேலை.
ம்.
அது என்னவாக இருந்தாலும் இன்னைக்கு அது நமக்கு தேவை இல்லை.
புரியுது.
இன்னைக்கு அது நமக்கு தேவை இல்லை. எதுக்கு போய் அதுக்கு குத்தி காட்டணும்?
ம்.
எந்த ஒரு அதாவது தாய்மொழியினுடைய உரிமைக்காக போராடக்கூடிய ஒருத்தர் வந்து மொழி விஷயத்துல சென்சிட்டிவா இருப்பாரா இல்லையா?
ம். கண்டிப்பா.
கண்டிப்பா சென்சிட்டிவா தானே இருப்பாரு.
ம்.
அவர்கிட்ட போயிட்டு என்னுடைய மொழியில இருந்து தான் உங்க மொழி பிறந்ததுன்னு சொன்னா அவர் நம்மோட எப்படி செயல்படுவார்?
ம்.
தேவையில்லாத விஷயம் தானே. அதைத்தான் நான் சொல்றேன். அதாவது வந்து மொழி மொழி உரிமை இல்லை, ஜனநாயக ரீதியான போராட்டத்துல போராடக்கூடிய எல்லாருமே வந்து சமமானவர்கள்ங்கிற உணர்வோடு தான் நம்ம அணுகணும். அந்த அணுகுமுறையில தமிழர்களுக்கு வந்து பல சமயங்கள்ல சிக்கல் இருக்கிறது.
ம்.
இது வந்து திராவிட நாடு கோரிக்கை போராடிய காலத்திலேயே வந்து தெலுங்கர்களும் கன்னடர்களும் இதை பற்றி எழுதியிருக்கிறார்கள். நம்ம ஊர்ல இருக்கிறவங்க அதெல்லாம் படிக்கிறது கிடையாது.
ம். ம்.
அதாவது வந்து திராவிட நாடு என்ற பேர்ல மறுபடியும் தமிழர்களின் ஆதிக்கம் தான் வருகிறது, எனவே அதோடு சேர முடியாது என்று எழுதியவர்கள்லாம் உண்டு.
ம். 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 ம்.
நம்ம தமிழர்களும் அப்படிதான் பேசுவாங்க. எது திராவிட நாடுன்னா தமிழ்நாடு தான் திராவிட நாடுன்னு சொல்லுவாங்க, பண்டைய தமிழ்நாடு தான் திராவிட நாடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த வார்த்தையை வந்து ஒரு கன்னடரோ தெலுங்கரோ கேட்டார் அப்புறம் எப்படி உங்களோட வருவார்?
ம்.
ஸோ இந்த தமிழ் பெருமை என்பது வந்து நமக்கான பெருமை தான். அதை வந்து இன்னொருத்தர்கிட்ட வந்து நம்ம ஆதிக்கமாக போயிட்டு வந்து நிலைநிறுத்த முயற்சி பண்ணக்கூடாது. அந்த அணுகுமுறைங்கிறது எனக்கு போது நூறாண்டு காலமாக தமிழர்களுடைய பல செயல்பாடுகளுக்கு பக்கத்தில் உள்ள இனங்கள், மலையாள மலையாளிகள், கன்னடர்கள், தெலுங்கர்கள். ஏன்னா அங்கே வேற ஒரு அரசியல் இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு நான் பிராமின் மூமெண்ட்டுடைய வளர்ச்சி இருந்ததுனால நம்ம பார்வை வேற.
ம்.
அந்த இடங்கள்ல வந்து காலம் காலமாகவே பார்ப்பனிய அரசியல் தான் கோலோச்சி கொண்டிருக்கிறது. அவர் ரொம்ப சுலபமாக நம்மளை எதிரிகளாக சித்தரிக்கிறதுக்கு அங்கே நிறைய வழி இருக்கு.
ம்.
ஒரு புகழ்பெற்ற, இது கூட நிறைய பேர் மீம் போட்டிருந்தாங்க பார்த்தேன். ஒரு புகழ்பெற்ற கன்னட எழுத்தாளர் வந்து கன்னடம் சமஸ்கிருதத்தில் பிறந்ததுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாருன்னு போட்டிருக்கிறாங்க.
ம்.
அதுல யாருக்கும் கோபம் வரல பாருங்க. அவங்களுக்கு
ம்.
தமிழோட சமப்படுத்தினா கூட கோபம் வருது. ஆனா கன்னடத்துல இருந்து பிறந்தோன்னு சொன்னா சந்தோஷமா இருக்குது.
ம்.
என் மொழி தேவ பாஷையிலேருந்து வந்துச்சியா அப்படின்னு இந்த மனநிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் நம்ம இதை எப்படி சொல்றது?
ம்.
சொல்றதுனால என்ன பலன்? இதனால நமக்கு தமிழுக்கு ஏதாவது பலன்னா சொல்லுங்க, நான் கூட போய் சொல்றேன் ஊருக்குள்ள. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனவே வந்து அந்த மாதிரியான மன ஓட்டத்தை நாம் வந்து கட்டுப்படுத்தணும். இன்னொரு பக்கம் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு வார்த்தையை சொல்றதுனால என்ன உங்களுக்கு கெடுதல் நடந்துருச்சு?
ம்.
இப்போ தமிழ் செம்மொழி அப்படின்னு போராடி அந்த செம்மொழிக்கான போராட்டம் பல ஆண்டு காலமாக நடந்து அந்த அந்த அந்தஸ்து நம்ம வாங்குறோம். அது வரையில பேசாம இருந்த தெலுங்கு, கன்னடம், ஒரியா எல்லா மொழிகளும் தமிழுக்கு அந்த அந்தஸ்தை கொடுத்த உடனே நாங்களும் செம்மொழி தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த செம்மொழின்றதுக்கான வரையறையே மாற்றி இப்போ இந்தியாவில் கிட்டத்தட்ட எல்லா ஒரு பத்து மொழிகள் செம்மொழிகளாக இருக்கு.
ம். ம்.
இப்படி ஒரு போட்டி போட்டி தான் அப்போ என்ன சொல்றது, ஒரு போட்டி தான் நடந்துட்டு இருக்குது. ஏன் தமிழுக்கு முன்னாடி நீங்க போராடி செம்மொழி பட்டம் வாங்க வேண்டியதானே? இது வந்து இது ஒரு விதம் அதான் சொல்றேன், இது பங்காளி பிரச்சனைங்க. இது வந்து நான் ரொம்பலாம் இதை வந்து நான் நெகட்டிவாலாம் பார்க்கல.
ம். ம்.
இது ஒரு பங்காளி பிரச்சனை. தமிழர்கள், தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகளுக்கு இடையில ஒரு போட்டி உணர்வும் ஒரு ஒருத்தரை ஒருத்தரை விஞ்சக்கூடிய உணர்வும் இருந்துகிட்டே தான் இருக்கும். இது ஒரு போட்டி உணர்வு தான். இதை வந்து நாம வந்து ஒரு டிப்ளமேட்டிக்காகவும் ஸ்ட்ராட்டஜிக்காகவும் தான் டீல் பண்ணணுமே ஒழிய இதில் உணர்ச்சி வசப்படுறதுக்கு இடம் இல்லை. ரொம்ப வருத்தம் என்னன்னா கன்னடர்களுக்கு பல சமயம் அது புரிய மாட்டேங்குது. அதனால வந்து ஒரு சாதாரணமாக புறந்தள்ளி விட்டு போக வேண்டிய ஒரு பிரச்சனையை ஒரு பெரிய பிரச்சனையாக மாத்துறதுக்கு அவங்க பலியாகிறாங்கன்னு தான் சொல்றேன்.
ம்.
அவங்களே செய்யறாங்கன்னு கூட நான் சொல்லலை.
ம்.
யாரோ ஒருத்தர் வந்து இதை முன்னெடுக்கும் போது அதுக்கு அவங்க பலியாகிறாங்க. அது யாரோ ஒருத்தர் யாருன்னு சொன்னா sanskrit hindi திணிப்பை ஏற்றுக்கொ இந்தி திணிப்பை செய்கிறவர்கள். யார் sanskrit இந்தியும் திணிக்கிறாங்களோ அவர்களுடைய சூழ்ச்சிக்கு வந்து சாதாரணமாக தங்களுடைய மொழி பாதிக்கப்பட்டிருக்கிற உணர்வால் புண்பட்டு இருக்கக்கூடிய கன்னடர்கள் அதுக்கு பலியாவாங்க.
ம்.
அதுதான் இதில் வந்து நான் இன்டெப்த்தாக போயிட்டு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், சாதாரண கன்னட மக்களுடைய பிரச்சனை கூட இது கிடையாது. அவங்களோட பிரச்சனையே வேற. கன்னட மொழி வந்து தமிழால் வந்து எந்த பாதிப்புக்கும் உள்ளாகலை. அது இன்னைக்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது வந்து கன்னடத்தால, இந்தியாவில் அதான் போராட்டம் நடக்குது. இதெல்லாம் மாறிடுச்சு இல்லை? இதை தானே உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன்.
ம். ரொம்ப தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க சார். உங்களுடைய நேரத்துக்கு நன்றி.
நன்றி.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.